Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தைக்காக ரொம்ப வருஷமாக நாங்கள் என்னெல்லாமோ பண்ணி பார்த்துட்டோம், இன்னுமேயும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை, நாங்கள் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கோம், குழந்தைக்காக இனி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற சூழ்நிலையில் நமக்கு சில நேரங்களில் நம்ம பண்ண விஷயங்கள் கை கொடுக்கலைனாலும் நம்மளோட நம்பிக்கை சில நேரங்களில் நமக்கு கை கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக ஏதாவது ஒரு டயட் வீடியோ, ஹோம் ரெமெடிஸ், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபெர்டிலிட்டி சம்மந்தமான வீடியோஸ் ஏதாவது ஒன்று டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அதோடு சேர்த்து இந்த குழந்தைக்காகவே இருக்கக்கூடிய முக்கியமான விரத நாட்களை பற்றி நம்ம வீடியோ போடுவோம். ஸோ இதில் நம்ம ரெகுலராக போடக்கூடிய ஒரு வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாத சஷ்டி விரதம். இது வந்து 7 நாள் மகா கந்த சஷ்டி விரதமும் இருந்து குழந்தை பேர் கிடைச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஒருவேளை அதை தவற விட்டீங்க அப்படின்னா மாத சஷ்டி விரதம் இருக்கலாம். இந்த மாத சஷ்டி விரதமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரக்கூடியது. இதை வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக வளர்பிறை சஷ்டி விரதம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் இந்த மாதத்திற்கான வளர்பிறை சஷ்டி விரதம் என்னைக்கு வருது, இந்த சஷ்டி விரதத்தை நம்ம எப்படி அனுசரித்தா நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்காகவே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பலன் தரக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்தில் ஒரு கடுமையான விரதமாகவும் இது இருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண்களோட அகப்பையான கருப்பையில் வந்து சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா குழந்தை தங்கும் அப்படிங்கிறத தான் இப்படி ஒரு பழமொழியாக அது மாறிடுச்சு. இது வந்து அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விரதம். இதை அனுசரித்து குழந்தை பாக்கியம் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை வந்து ஏன் வளர்பிறையில் ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, வளர்பிறையில் ஆரம்பித்தாதான் எந்த ஒரு காரியமுமே வந்து வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் குழந்தைக்காக நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விசேஷமாக இருக்கும். இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற சனிக்கிழமை 10ஆம் தேதி வந்து இந்த வளர்பிறை சஷ்டி வந்து வருது. நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் நீங்கள் வந்து விரதம் ஆரம்பிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற சனிக்கிழமை 10ஆம் தேதி வளர்பிறை சஷ்டி விரதம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னையிலேருந்தே நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம நல்லா சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி வந்து சேரக்கூடாது. அந்த மாதிரி முதல் நாள்லேருந்தே நீங்கள் இருக்கணும். மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகும்போதே வந்து நீங்கள் நல்லா தலைக்கு குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு பூ எல்லாமே போட்டு அலங்கரிச்சுட்டு ஷட்கோண கோலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு கோலம். இது வந்து எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப்பில் சேனல்ஸில் எதுலையாவது வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. இந்த ஷட்கோண கோலம் போட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதி 6 நெய் தீபம் வந்து ஏற்றி வெத்தலை பாக்கு பால் பழம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி உங்களோட விரதத்தை ஆரம்பித்தா போதும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நெய்வேத்தியம் புதுசாக செய்யணும் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் வெத்தலை பாக்கு வந்து கம்பல்சரி இருக்கணும். இந்த விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இது விரதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். இல்லை என்னால் வந்து அப்படி பட்டினி விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி பூஜை பண்ணி நீங்கள் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி அன்றைக்கி ஃபுல் டே வந்து முருகனோட சிந்தனையில் இருந்து முருகன் பாடல்களை கேட்டு சாயந்தரமும் இதே மாதிரியே திருப்பி வந்து பூஜை பண்ணி பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போட்டு வந்தாலே போதுமானதாக இருக்கும். இல்லை நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் நிறைய முறைகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பட்டினி விரதம் அப்படின்னா எதுவுமே ஃபுல் டே வந்து தண்ணி கூட குடிக்காமல் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப பழக்கமும் எக்ஸ்பீரியன்ஸும் நமக்கு தேவை. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு விரதம் இருக்கலாம். இது ஒரு முறை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளசி தீர்த்தத்தை மட்டுமே குடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய துளசி விரதம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதம் எப்போவுமே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கணக்கு. சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் எந்த விரதமாக இருந்தாலும் சரி அந்த விரதத்தை முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி சாமிக்கு பூஜை பண்ணி இது நெய்வேத்தியம் பண்ணி விரதத்தை முடிச்சுக்கிட்டு நீங்கள் நைட்டு டிஃபன் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மிளகு விரதம் 3 வேளையுமே ஒரு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கிறது. அப்படியும் இல்லைன்னா பால் விரதம் 3 வேளையுமே ஒரு கிளாஸ் மட்டும் பால். பசிக்குங்கிறதுக்காக நல்லா நிறைய பால் குடிக்கிறது, நம்மளோட பசி ஆறுற வரைக்கும் குடிக்கிறது கிடையாது, ஒரு டம்ளர் பால் மட்டும். அப்படி இல்லைன்னா பழ விரதம் 3 வேளையுமே ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும், இல்லை ஒரே ஒரு மாதுளம்பழம், ஒரே ஒரு ஆப்பிள், ஏதோ ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிறது. அதை வந்து பழ விரதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா பால் பழ விரதம், ஒரு கிளாஸ் பால் ஒரு பழம், இந்த மாதிரியும் வந்து நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். குழந்தைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த பால் பழ விரதம் இருக்கிறது கொஞ்சம் இன்னும் நல்லாவே சிறப்பானதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காகவும் உங்களுக்கு நிறைய பலன்களை தரக்கூடியது. இது வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறதுனால உங்கள் உடம்புல உள்ள கழிவுகள் எல்லாமே வெளியேறும், நல்லா டிடாக்ஸ் ஆகும். நீங்கள் வந்து சீக்கிரமாகவே வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு இது ஒரு வகையில் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாம இருக்கிறதே கஷ்டம், எனக்கு வந்து உடம்புக்கும் ஒத்துக்காது, இல்லை எனக்கு வந்து வேலைக்கு போகிறேன், எனக்கு இந்த சுச்சுவேஷன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பொழுது இருக்கிறது, அதாவது காலை மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடாம இருந்துட்டு மதியமும் சாப்பாடு வீட்டில் வந்து நல்லா இலை வாழை இலை போட்டு சாப்பிட்ற மாதிரி சமைச்சிட்டு சாமிக்கு படைச்சி விரதம் விட்டுக்கிறது அந்த மாதிரி. அப்புறம் நைட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 3 வேளையுமே வந்து டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் அதுவும் ஒரு விதமான விரத முறை தான். அப்படியும் இல்லைன்னா 3 வேளையுமே வந்து தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுக்கிறது, அந்த மாதிரியும் நீங்கள் இருந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம ரொம்ப புளிப்பு காரம் ரொம்ப ஸ்பைஸியாக அந்த மாதிரி இல்லாமல் நார்மலான ஒரு சாம்பார் சாதம் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு 3 வேளையுமே நான் சொன்ன மாதிரி, ஆனால் பூஜை மட்டும் 2 நேரமும் பண்ணி பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பட்டினி கடந்தாதான் அப்படிங்கிறது கிடையாது. நான் சொன்ன மாதிரி இதில் வந்து சயின்டிஃபிக்காகவும் சில ரீசன்ஸ் வந்து இருக்குது. நம்ம உடம்புல கழிவுகள் வெளியேறும், நல்லா டிடாக்ஸ் ஆகும். ஸோ இதனால நமக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகும். இதனாலையும் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறதே தவிர கம்பல்சரி நீங்கள் பட்டினி கடந்தால் தான் கடவுள் ஏற்றுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் மனதார நம்பி நீங்கள் நார்மலாக பூஜை பண்ணி கோயிலுக்கு போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே முருகனை நினச்சிக்கிட்டு இருந்தாலே உங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஸோ முழு நம்பிக்கையோட இந்த சஷ்டி விரதத்தை உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த வகையில் நீங்கள் வந்து அனுஷ்டிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க அதே மாதிரி ஓவலேஷன் டைமாக இருக்கே அந்த டைமில் வந்து விரதம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு வந்து நாங்கள் சேர்ந்துருக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் விரதம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி நீங்கள் வந்து சேர்ந்து இருந்துக்கலாம், தப்பில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.